ராம்கி நிறுவனம் கொடுக்கறதுக்கான அவசியம் என்ன? ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயில அஞ்சு ஆறு வந்து கொடுத்துட்டாங்க. அது யாருக்கு கை மாறுது?
ராம்கி நிறுவனத்துக்கு இப்ப நீங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் வச்சு இந்த அஞ்சு ஆறு மண்டலத்தை ராம்கி நிறுவனத்துக்கு எடுத்து ஒப்படைச்சிருக்காங்க கான்ட்ராக்டுக்கு. அப்ப நீங்க ராம்கி நிறுவனத்துக்கு இவ்வளவு ரூபாய் ப்ராஜெக்ட் போட்டீங்கன்னா கவர்மெண்ட் காசு கொடுக்கும். அவன் அந்த காசுல இருந்து எவ்வளவு காசை என்ன லஞ்சமா தருவான், யாருக்கு அதிகாரி தருவான்னு தெரியாது. இப்போ ப்ராஜெக்ட் பிரிக்கும் போது இத்தனை கோடி யாரோட பணம்? இந்த பணம் எல்லாமே மக்களுடைய வரி பணம் இல்லையா? தூக்கி அவனுக்கு எதுக்கு தரணும்? நாங்க என்ன சொன்ன, டேரக்டா உங்க எம்ப்ளாயி வச்சு நீ சம்பளம் கொடுத்தா நீ சொன்ன வாக்குறுதி இல்ல. நீங்க தானே வாக்குறுதி சொன்னீங்க, உங்களை பணியந்திர பொறுத்தோம் நான் வந்து ஆட்சி வந்தா அதை செய்யுங்க நான் கேட்கிறோம்.
இப்ப இவ்வளவும் செய்யாத அரசு ஒரு பக்கம் உங்களை வந்து தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றல, போராட்டத்தை ஒடுக்குனாங்க, கைது பண்ணாங்க, சிறையில் அடைக்கிறது, இவ்வளவு பிரச்சனை நடக்குது. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் என்ன முடிவு வச்சிருக்கீங்க தூய்மை பணியாளர்கள்? இதே நிலை தொடர்ந்தா
இதே நிலை தொடர்ந்தா எங்களுக்கு காரணமான எல்லாரும் தண்டிக்கப்படணும்னு நாங்க ஸ்ட்ராங்கா நிற்போம். நடுத்தரில் நிறுத்திட்டு பசிப்பட்டியல் நிறுத்திட்டு நீங்க வேடிக்கை பார்ப்பீங்கன்னா, எங்க ஜன எளிய மக்கள் எதுவும் செய்யாது நினைச்சீங்கன்னா நாங்களும் தெரு தெருவா இறங்குவோம். யாரும் விட்டு போக மாட்டோம். இவ்வளவு நாள் போராடி யாரும் ஓடலையே. கடல்ல இறங்கி போராடி இருக்கோம், ரோட்ல இறங்கி போராடி இருக்கோம், எல்லாம் போலீஸோட அடக்குமுறை ஒடுக்குமுறை சந்திச்சிட்டோம். எங்களுக்கு என்ன இருக்கு? இதுக்கப்புறம் எத்தனை கேசஸ் இருக்கு, எக்கச்சக்க கிரிமினல் கேஸ் போட்டு வச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் போறதுக்கு என்ன இருக்கு? நாங்க தெரு தெருவா நீங்க பிரச்சாரம் பண்ணா நாங்க பிரச்சாரம் பண்ணுவோம்,
இல்ல தூய்மை பணியாளர் ஒருத்தர் கேண்டிடேட்டா போட்டு நிக்க வச்சு முதலமைச்சருக்கு எதிராக நிக்கிறதுக்கு அனுமதியா தான் இருக்கான்னு கேட்கறேன்.
கண்டிப்பா பண்ணுவோம், நிச்சயமா நிற்போம், நிச்சயமா பண்ணுவோம். எங்க வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படலைன்னா அது சேப்பாக்கமா இருக்கட்டும், கொளத்தூரா இருக்கட்டும், வேற எந்த முக்கிய தொகுதியா இருக்கட்டும், நீங்களும் அப்ப சாதாரண கேண்டிடேட் தான், நாங்களும் சாதாரண கேண்டிடேட் தான். ஒரு பக்கம் உங்க சாதனை எல்லாம் பேசுங்க, வாக்குறுதி எல்லாம் பேசுங்க, இன்னொரு பக்கம் நீங்க செய்யல எங்களை நடுத்தரில் எப்படி நிறுத்துறீங்க நாங்களும் பேசுவோம், நிச்சயமா பேசுவோம்.
தூய்மை பணியாளர் நிக்க வைப்பீங்க.
இல்ல, வடசென்னையில இருந்து முதல் முறையா ஒரு மேயரை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க.
எல்லா கட்சியும் ஆதரவும் கேட்போம்.
வடசென்னையில இருக்கக்கூடிய ரெண்டு மண்டலம் தான் தனியாருக்கு தார விட்டுருக்காங்க. இது மேயரை வந்து பிரியா நல்லா ஹேண்டில் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா?
சார், இந்த ஆட்சியில இன்னைக்கு இருக்கிற நிலைமையில ஐஏஎஸ் அதிகாரி தான் சார் தீர்மானிக்கிறாங்க. இவங்க எல்லாம் சும்மா தான் உட்காந்துருக்காங்க, பொம்மை மாதிரி இருக்காங்க. இந்த தீர்மானிக்கிறது chief secretary, mass secretary, corporation commissioner. நான் பகிரங்கமா சொல்றேன், இவங்களை வச்சுதான் சார் இது நடக்குது. சென்னை மாநகராட்சி ஆட்சியும் இந்த ஊழலும் மத்ததும் கான்ட்ராக்டும் நான் பகிரங்கமா விமர்சனம் பண்றேன். இவர்களுக்கு எல்லாமே இவர்களுக்கு தான் நீ சக்தி கொடுத்து வைக்கப்பட்டிருக்கு. இவங்களை ஒழிச்சு இவங்களை ஊழல் ஜெயில தள்ளினாதான் நல்லது நடக்கும்.
சார், குமரகுருபரன் அவர்கள் வந்து ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்றீங்க. இது கொஞ்சம் புதுசா இருக்குது. நீங்க பேசி இந்த வார்த்தையை நான் இன்னைக்கு தான் கேட்கிறேன். இதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்ல முடியுமா?
நீங்க ஆர் எஸ் எஸ் சமீபத்துல ஒரு பிரமுகருடைய நிகழ்ச்சியில போய் அவர் கலந்துருப்பார். நார்மலா எல்லா நிகழ்ச்சியில போய் கலந்துக்க மாட்டார். அவர் அவர் அலுவலகத்துக்கு ரெகுலரா போறார், அவரை சந்திக்கிறார், அவர் பேசுறார். அவருக்கும் தொழிற்சங்கங்களுக்கு எந்த சார்பும் கிடையாது. அவர் வந்து இந்த ஆளுங்களுக்கு கான்ட்ராக்டர் ஏஜென்ட்டுக்கு ஆள் போய் வேலை வைக்கிறதும் மத்ததும் எல்லாமே செய்யறாங்க. சில பேர் பிஜேபி கட்சியில கூட தலைமை மத்தது கூட தூய்மை பணியை எதிராக டீல் பண்ணல. சில பேரோட சக்தியில பின்புலத்துல நீ குமரகுருபரன் தொடர்ந்து இயங்கிட்டு இருக்காரு. நீங்க ரிசர்ச் ரிசர்ச் பண்ணினா உங்களுக்கு வெளிப்படை தெரியும்.
ஆனா நேற்று ஏற்கனவே வந்து மண்டலம் நான்கு மற்றும் எட்டுல இருந்து இந்த டெண்டர் முறைகேடு நடந்திருப்பதாகவும் ரத்து செய்யணும்னு பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை தான் ஃபர்ஸ்ட் அறிக்கை ஒன்று கொடுத்து கொடுத்திருந்தாரு. அப்படி இருக்கிறப்ப பாஜக மீதும் ஆர்எஸ்எஸ் மீதும் குற்றம் சாட்டக்கூடிய கருத்து எப்படி இருக்கிறீங்க?
இல்ல, நான் தான் சொல்றேன், ஒன்றிய அமைச்சர் எங்களுக்கு ஆதரவா தான் இருக்காரு சொன்னேன். நான் சொல்றது பிஜேபி எங்களுக்கு.
குறிப்பிட்ட நபர்கள்.